சற்று முன் திடீரென திமுகவில் இணைந்த நடிகர் Sarathkumar Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் modi. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி ஏழில் சமத்துவ மக்கள் கட்சியை Sarathkumar ஆரம்பித்தார். ஒவ்வொரு முறையும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வரும் Sarathkumar உக்கு நாடார் வாக்குகள் கணிசமாக கிடைத்து வந்தது. பிறகு கடந்த வருடம் தன்னுடைய கட்சியை கலைத்து பாஜகவுடன் இணைத்து கொண்டார் Sarathkumar. அந்த நேரத்தில்தான் டிஎன்பிஎஸ்சி தலைவர் பதவி, எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பதவி போன்றவற்றில் அதிருப்தியை கண்டிருந்தது நாடார் சமூகம். நிர்வாக ரீதியாகவும் பதவியை தரவில்லையே, மத்திய அரசும் இதற்கு அனுமதி தராமல் உள்ளதே என்ற வருத்தம் பாஜக மீது நாடார் சமூகத்திற்கு இருக்கவே செய்தது. மேலும் இந்த அதிருப்திகளை போக்கியும் தென் மாவட்டங்களில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கவும் பாஜக பல்வேறு வியூகங்களை கையில் எடுத்தது. குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் நாடார் சமுதாய வாக்குகளை மொத்தமாக பாஜகவுக்கு திருப்ப வேண்டும் என்று முடிவு செய்தது. இவைகளை மையப்படுத்தியே Sarathkumar ஐ பாஜகவுக்குள் கொண்டு வந்ததாக கூறப்பட்டது. அதேபோல் பாஜகவுடன் இணைந்ததை Sarathkumar இன் கட்சி நிர்வாகிகள் பலரே விரும்பவில்லையாம். இருந்தாலும் பாஜகவில் கட்சியை இணைத்த ஒரே வாரத்தில் விருதுநகர் வேட்பாளராக ராதிகா Sarathkumar அறிவிக்கப்பட்டார். அதற்கு முன்னதாக நெல்லை தொகுதியை Sarathkumar கேட்டதாக தெரிய வருகிறது. ஆனாலும் அங்கு நயினார் நாகேந்திரன் களம் காண தயாராக இருந்ததால் விருதுநகர் ராதிகாவுக்கு ஒதுக்கப்பட்டது. அதே போல சமீபத்தில் Sarathkumar உக்கு பாஜகவில் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பொறுப்பு வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தமிழக பாஜக தலைவரான நயினார் நாகேந்திரனிடம் சில விஷயங்களை மனமிட்டும் பேசியிருக்கிறாராம் நடிகர் Sarathkumar. குறிப்பாக கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் நான் இணைந்த போது சமத்துவ மக்கள் கட்சியின் பல மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் என்னுடனே பாஜகவில் இணைந்தார்கள். ஆனால் அவர்கள் ஒரு வருடமாகியும் அவர்களுக்கு பல பேருக்கு பொறுப்புகள் வழங்கப்படவில்லை. இதனால் சிலர் என் மீது வருத்தமாகவும் இருப்பதால் என்னை நம்பி பாஜகவிற்கு வந்தவர்களுக்கு பொறுப்புகள் தந்தால் நல்லா இருக்கும் என்று கோரிக்கை விடுத்தாராம் Sarathkumar. ஆனால் நயினார் நாகேந்திரனோ எதற்கும் செவி சாய்க்காமல் எல்லாமே டெல்லி மேலிடம் கையில்தான் இருக்கிறது, என் கையில் எதுவுமே இல்லை என்று சூசகமாக தெரிவித்து விட்டாராம் நயினார் நாகேந்திரன். இதனால் மன வருத்தத்தில் இருந்துள்ளார் நடிகர் Sarathkumar. குறிப்பாக அண்ணாமலையை நம்பிதான் கட்சியிலேயே இணைந்துள்ளார் Sarathkumar. ஆனால் அந்த அண்ணாமலையும் ஏமாற்றிவிட்டார் என்பதால் இந்த பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் பாஜக கூட்டணியிலிருந்து விலகி ராஜினாமா செய்து Sarathkumar திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து விட்டதாகவும், அப்படி திமுகவில் Sarathkumar இணைந்தால் Stalin மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் Sarathkumar தொண்டர்களை மட்டுமில்லாமல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.